Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சாணம் தெளித்து கோலம் போட்டு செம்மண்ணும் கொடுத்துருக்குறேன். இந்த தாமரைப்பூ கோலம் 15 புள்ளி நேர் 1. தாமரை பூவில் மகாலட்சுமி குடி இருக்கிறதுனால நான் இன்றைக்கி தாமரைப்பூ கோலத்தை போட்டிருக்கிறேன். அப்படியே இன்றைக்கி கார்டனில் என்னென்ன பூ பூத்துருக்குதுன்னு பார்க்கலாம். சாண்டல் கலர் அடுக்கு செம்பருத்தி இன்றைக்கி 3 பூ பூத்துருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் ஒத்தடுக்கு செம்பருத்தியும் சாண்டல் கலர். அப்படியே பாருங்கள், சங்கு பூவும் இன்றைக்கி 2 பூ பூத்துருக்குது. இது ஹைப்ரிடு. அடுத்து செம்பருத்தியிலே டார்க் ரெட் கலர். செம்பருத்தியிலே இன்னொரு கலரும் இருக்குது. இந்த டார்க் ரெட் கலர் செம்பருத்தி கண்களை அப்படியே பறிக்குது பாருங்கள். இது வாஸ்துவும் கூட. இந்த செம்பருத்தி பாருங்கள், தாமரை பூ போல் எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து நித்திய கல்யாணியும் எவ்வளோ பூத்திருக்கு பாருங்கள். வாடாமல்லியும் வாஸ்துல ஒன்று. இன்னொரு செடியிலும் செம்பருத்தி பூத்துருக்குது. செம்பருத்தி செடிங்க தான் நிறைய எங்கள் வீட்டில் இருக்கும். நிறைய சாமி ஃபோட்டோங்க இருக்கிறதுனால ஒவ்வொரு படத்துக்கு ஒரு பூ வச்சாலே போதும், எவ்வளோ அழகாக இருக்கும். ஒயிட் கலர் செம்பருத்தி இன்னும் மலரல. அடுத்து செம்பருத்தியிலே பெரிய பெரிய பூவுங்க. இன்றைக்கி இது கூட ஒரு 7-8 பூவுக்கு பூத்துருக்குது. இது மட்டும் இல்லைங்க, காலையிலே சிவன் கோயிலுக்கும் கொஞ்சம் பறித்து எடுத்துன்னு போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. மலர்கள் அனைத்தும் இறைவனுக்காக படைக்கப்பட்டவைன்னு சொல்லுவாங்க. அடுத்து சங்குப்பூ எங்கள் வீட்டு காம்பவுண்டு ஓரத்தில் வச்சுருக்கிறேன். இப்போ தான் குட்டி செடி. இதில் கூட ஒரு 5-6 பூவு பூத்துருக்குது. இந்த ரோஜா பூ மாலை சிவபெருமானுக்காக நாங்களே வாங்கின்னு வந்து கோத்தது. வாரத்துக்கு ஒரு நாள் லீவு என்றைக்கு கிடைக்குதோ அன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் நிறைய பூ வாங்கின்னு வந்துடுவாங்க. அன்றைக்கி நிறைய பூங்கெல்லாம் கட்டி சிவபெருமானுக்கு எடுத்துன்னு போயிட்டு போடுவோம். வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற சங்குப்பூ செடி, இதில் ஒயிட் கலரும் இருக்குது, ப்ளூ கலரும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒரு தாம்பாளம் நிறைய பூ பூக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.